மக்களே, இந்த சைடு அழுத்தினாலும் எல்லாம் வருமா? ஆ, போகி. அப்பா மக்களே, அம்மா. ஓ, இது குதிக்கிறது. ஹே, வணக்கம் மக்களே, நான் உங்கள் Gaming as a Beginner to pro. இன்றைக்கி நம்ம என்ன கேம் விளையாட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காண்டேத்துற கேமு, தலைவலியை வர வைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேம். நீங்கள் கேட்கலாம், ஏன்டா பஸ் சிமுலேட்டர் பண்ணலையாடா அப்படின்னு. நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, நம்ம ஒரு கேம் பண்ணுறோன்னா அதை பண்ணிவிட்டு அடுத்த கேம் பண்ணக்கூடாது, நடுவில் இன்னொரு கேம் வரணும். தான் ஒரு ஃபன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம பஸ் சிமுலேட்டர் போடுவோம். அந்த பஸ் சிமுலேட்டர் ஃபுல் மேப்பையும் முடிச்சக்கப்புறம் நம்ம வேறு ஒரு கேமுக்கு பார்ட் 2 அந்த மாதிரி போடுவோம். இப்போ நம்ம என்ன கேம் பார்க்க போகிறோன்னா, சிம்பிளான ஒரு கேம் தான், ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன் நினைக்கவே நினைக்காதீங்க. கஷ்டமான கேமு, கஷ்டமான கேமு, அந்த மாதிரி இந்த மாதிரி வேற மாதிரி கஷ்டமான கேம். ஓகேவா? மைண்டில் ஏற்றிக்கோங்க. சரி, இப்போ இன்ட்ரோவை போடலாமா? போடுறா அந்த இன்ட்ரோவை. அப்படி என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா, டேடிஸ் லாங் லெக். இதுதான் அந்த கேமோட பேர். பாருங்க, இதுதான் அந்த டாடி. டாடி இங்கே பார்த்தீங்களா? இப்போது இங்கே ஒரு இது இருக்குல்ல, இது நம்ம அழுத்தணும்னா பொறுமையாக நடப்பாரோ? நானே இப்போ தான் நண்பர்களே, சி மக்களே விளாட்றேன். ஓ, இது மக்களே, இது மக்களே, இல்லை மக்களே, இது மக்களே, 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 என்ன மக்களே? ஓ, நம்ம ஸ்க்ரீன் வாங்க மக்களே, அது சும்மா ட்ரையல். மக்களே, மக்களே, என்ன சவுண்ட் ரொம்ப ஓவராக இருக்கு போல. ஓய், என்ன மக்களே இது? ஐயோ, ட்ரைனிங் எடுக்கணும் போல மக்களே. விட்டுறக்கூடாது மக்களே. ఏంట్రా ఇది? ఎవరు చేస్తున్నా? ஏய் மக்களே, என் மக்களே, நம்ம இதுக்கே முக்குறோமே. ஒருவேளை மக்களே இப்படி பண்ணுமோ?
ஐயோ வா, வாயிலே வெத்த புழக்கு போட்டுக்கிட்டு இருக்கானே இப்போ. மக்களே இருங்க மக்களே, ஃபஸ்ட்டு ஓ இது லெஃப்ட்டு இல்லை, எந்த சைடு அழுத்தினாலும் எல்லாம் வருமா? ஆ போகி அப்பா மக்களே, இப்போ ஈஸியாக இல்லை. ரொம்ப காலை எடுத்து வச்சிடக்கூடாது மக்களே, ரொம்ப கொஞ்சம் பக்கத்துலேயே வச்சிடக்கூடாது மக்களே. ஐயோ ஐயா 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 ஐயா, கீழே விழுந்துக்கிட்டே இருக்கீங்க டாடி ஐயா, டாடி ஐயா, காலை ரொம்ப ஏயா வைக்கிறீங்க மக்களே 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 என் மக்களே. இப்போ பாருங்க மக்களே, என்றா இது மக்களே, இப்போ பாருங்க, பார்த்தீங்களா? காலை நீட்டி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? பச்சை குழந்தை பாவம் நானும். டேய் என்றா இது மக்களே, இந்த கேமை விளையாடுறவே விளாண்டுறதுங்க, வெறுப்பேத்தும் கேம். அதில் இதுவும் ஒன்று. ஐயோ வெறுப்பேற்றுற லிஸ்ட் வச்சுருக்கீங்களா மக்களே? அதில் இதையும் சேர்த்துக்கோங்க. இனி விளாண்டு பார்த்துட்டு இப்போ பார்க்குறதுக்கு என்னடா இவன் உளுந்துக்கிட்டே இருக்கானேன்னு தோணும். விளாண்டு பாருங்க தெரியும். கடவுளே போயிடா போச்சு. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாத்தையும் மறக்காமல் பண்ணிருங்க மக்களே. Like, share, subscribe. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் பெல் ஐக்கான்னு ஒன்று இருக்கும், பெல்லை இது மாதிரி டிங்கிட்டு தட்டி விட்டு போயிருங்க மக்களே. மக்களே கரெக்டாக போயிடும் மக்களே. வழுக்குதே. ஓ ஓகே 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 மக்களே, புரிகிறதா? வா ஓ டபுள் டேப் பண்ணக்கூடாது மக்களே. ஆமாம் மக்களே, டபுள் டேப் பண்ணக்கூடாது. வா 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 என்னப்பா குப்பரக்கப்படுத்துட்ட? எப்பா ஓப்பா எப்பா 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 டாடி டாடி ஏன் டாடி போங்க டாடி, அவ்வளோதான் மக்களே. எஸ் நிற்கிறான் டாடி நிற்கிறான்.
Oh my God daddy, நான் டாடி நிற்கிறீங்க. ஊ மக்களே, மக்களே, என் மக்களே, நண்பர்களே, நண்பர்களே, மக்களே, மக்களே, என்ன மக்களே இப்படி ஆயிட்டு இருக்கு? மக்களே, மக்களே, எரிச்சல் கிளப்புது மக்களே. ஐயோ எவ்வா, இந்த கேமை எதுக்கு விளையாடு உங்களுக்கு போங்க மக்களே. உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வெறுப்பான கேமை விளாண்டுக்கிட்டு இருக்கேன். எனக்காக ஒரு லைக், சப்ஸ்கிரைப், சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ் மக்களே. நல்லா வாயிலே வெத்தலை பார்க்க வாங்கினேன். ஓ மக்களே, இருங்க மக்களே. ஃபஸ்ட்டு இந்த கால் வருது, இந்த கால். ஓ புரியுதா மக்களே? புரியுது, எனக்கு புரியுது, எனக்கு புரிஞ்சிச்சு. என்னன்னா இப்போ இந்த கால் வச்சாச்சா, அந்த கால் அப்படி போயிடக்கூடாது, டக்குன்னு நம்ம வச்சிடணும். இப்போ இந்த கால் எடுத்து வச்சிடணும். இப்போ அந்த கால் தான் வரும். இப்போ இந்த கால் அந்த மாதிரி. இங்கே பாருங்க, என்னன்றது மக்களே, இவனுக்கு கை வேலை இல்லை இந்த டேடி பயலுக்கு. மக்களே, மக்களே வந்துட்டோம். டேடியோட தலை மண்டே இடுப்பில் வந்துச்சு. மக்களே, என்ன மக்களே இது? மக்களே, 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 கொஞ்சம் விட்டுட்டு வைக்கணும் போல மக்களே. ஆனால் ரொம்ப விட்டுறக்கூடாது, ரொம்ப பக்கத்துலேயே வச்சிடக்கூடாது. இங்கே பாருங்க, ரொம்ப பக்கத்தில் வச்சானா விழுந்துட்டான். போச்சு. ஐயோ மக்களே, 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 போச்சு. மக்களே, உங்களுக்காக கஷ்டப்பட்டு இப்படிலாம் போடுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஐயோ, இது என்ன வெறுப்பேற்றுற கேமாக இருக்கு மக்களே. சை கருமம். டேய் நில்லுடா.
வாங்க மக்களே, பேர் பேத்திக்கிட்டு கிடக்குது. ஐயோ ஐயோ, அம்மா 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 அம்மா. இந்த கேமிங் பார்ட் 2 போடணும், கேளுங்க மக்களே. போச்சு, விளங்கிடும் மக்களே. நோட்டிஃபிகேஷனாக வந்து தொலையுது மக்களே. போச்சு மக்களே. மக்களே, இப்போ பாருங்க என் ப்ரோ ஸ்கில்ஸை. ஹுவா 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 ஹுவா. மக்களே, அப்படியே பொறுமை. ஐயோ மக்களே, வர மாட்டேங்குதே. ஐயோ, நான் மக்களே இப்போ பண்ணுறது? மக்களே ஒரே நிமிஷம் இருங்க மக்களே, போக மாட்டேங்குதே மக்களே. என்ன மக்களே, இந்த கேமுக்கு பார்ட் 2 வேணுமா? கேட்டிங்கன்னா போடுவேன். ஐயோ மக்களே, என்ன மக்களே இது? ஏய் ப்ளீஸ்டா, அந்த 13 மட்டும் தொட்டுட்டு நான் போயிடுறேன்டா. அப்பா மக்களே, 13 தொட்டாச்சு. 14 வந்துட்டு மக்களே. வா மக்களே, நம்ம வந்துட்டோம் மக்களே. இப்போதான் மக்களே புரியுது எப்படி விளாடணும்னு. ஐயோ இல்லை, எனக்கு புரியல. ஓகே, மக்களே அப்படியே பொறுமையாக போவோம். மக்களே மக்களே, தோடல, லைட்டாக லைட்டாக லைட்டாக. வெறுப்பேற்றும் லிஸ்டில் இந்த கேம் எனக்கு வந்துருச்சு. என் வெறுப்பேற்றும் லிஸ்டில் கேம்.
ஐயோ எப்போ மக்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் பார்க்கும் போது ஈஸியாக தெரியும், ஆனால் விளாண்டு பாருங்க. எப்பா, எங்கே உங்கள் பாருங்க, நம்ம ஸ்க்ரீனை டச் பண்ணோம் பண்ணுறது நம்ம தள்ளாடிக்கிட்டு நடக்கிற ஏதோ போதையில் நடக்கிற மாதிரி பாருங்களேன். எவ்வளோ நீளத்துக்கு கால் இருக்குன்னு பாருங்களேன் ஃபஸ்ட்டு. இதில் எப்படா நடப்பேன்? எவன்டா அந்த கேம் டிசைனரு? அவனை கூப்பிடுங்கடா ஃபஸ்ட்டு. நீ தாண்டா டிரைவர், உன்னை தாண்டா வச்சு ஓட்டணும், அந்த மாதிரி தான் இருக்குது. நீ தாண்டா கேம் டிசைனரு, உன்னை தாண்டா வச்சு எல்லா கேமையும் ரெடி பண்ணணும். வா மக்களே, முடியலை. ஐயோ, இதுக்கு மேலே நம்ம போனோன்னா அவ்வளோதான். அப்புறம் நான் சைக்கோ சங்கரா மாறிட வேண்டிதான். ஐயையோ மக்களே, இப்போ பாருங்க, ஒரு ட்ரை, லாஸ்ட்டு ட்ரை. மக்களே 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 மக்களே, வா வா வா. அப்பா, நின்ன இடத்துலயே நில்லுப்பா, போகாத. போடா டேய் டாடி, போ டாடி. என்ன டாடி? டேடியா டேடி டேடி, என்ன டேடியா? எப்பா போப்பா. எங்கள் அப்பா போக மாட்டேங்கிறான். சீ கருமம், சாரி சாரி டேடி, இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மன்னிச்சிடுங்க. நான் இந்த டேடியை சொன்னேன், உங்களை சொல்லலை டேடி. நீங்கள் என்னோட அன்பு டேடி. மக்களே, இங்கே பாருங்க மக்களே, இவன் ரொம்ப இரிட்டேட் ஆக்குறான் இந்த டேடி. டேடியே ஒழுங்கா, அவ்வளோதான் டேடி, சூப்பர் டேடி. இது கேவலம் டேடி. போ டேடி, போ டேடி, போ டேடி. என்ன டேடி நீ? டேடி இங்கே பாரு டேடி, நிற்காத டேடி, போயிட்டே இரு டேடி. ஐயோ மக்களே, ஒரே நிமிஷம் நான் அமைதியாக இருப்பேன், ஏன்னா கான்சன்ட்ரேட் பண்ணி விளாடணும். அட போங்க மக்களே, இது வேற வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கு. பார்த்தீங்களா எப்படி? ஐயோ மக்களே இருங்க, இப்படி போய் பார்ப்போம். நாய் அம்மா, இது அதோட கஷ்டமா இருக்கு மக்களே. மக்களே இது இங்கே பார்த்தீங்களா எப்படி உட்காந்துருக்குன்னு?
மக்களே, இது ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஓ, இதில் குதிக்கிறது மக்களே, இதில் குதிக்கிறது வேற, பார்த்துக்கோங்க. அப்போ சரி மக்களே, அவ்வளோதான், இதோட முடிச்சுப்போமா? முடிச்சுப்போம் மக்களே, முடிச்சுப்போம் மக்களே. இல்லை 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 இல்லை, அவ்வளோதான், இதோட முடிச்சுப்போம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுக்கு தந்து விடைபெறுகிறது உங்கள் நான். வேற மாதிரி பேசுகிறேன். ஓகே மக்களே, பாய் பாய், டாட்டா, see you. உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். டாட்டா.